தேர்தல் நேரத்தில் ஒவ்வொரு அரசியல் இயக்கமும் தங்களுடைய கூட்டணி கணக்குகளையும் போட்டியிடுகின்ற இடங்களை பற்றிய சிந்தனையிலும் ஆழ்ந்திருக்கக்கூடிய வேளையில், அதிலும் கூட சில கட்சிகளில் அப்பா ஒரு கூட்டணிக்கு கதவு தட்டிட்டு இருக்காரு, பையன் இன்னொரு கூட்டணிக்கு கதவு தட்டிட்டு இருக்காரு. ரெண்டு கூட்டணியில எந்த கூட்டணி என்பதை அப்பா ஒரு பக்கம் கதவு தட்டுறாரு, பையன் ஒரு பக்கம் கதவு தட்டுறாரு. இது போன்ற நிலையெல்லாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தேர்தல் முடிவுகளை எல்லாம் கடந்து ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும் என்கின்ற ஒற்றை குறிக்கோளில் அதன் அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார். அதுவும் எப்படிப்பட்ட மகத்தான ஆளுமை, மகத்தான தலைவர் என்று சொன்னால், ஒரு தலைமை வழிநடத்தக்கூடிய தலைமை அவருடைய காலடியிலே உட்கார்ந்து பொதுக்கூட்டம் கேட்டவன் எல்லாம் கட்சி நடத்துகிறார்கள். அவர் பேசுகின்ற பொழுது உட்கார்ந்து அவர் வேணான்னு சஸ்பெண்ட் பண்ணவங்களாம் சில நேரங்கள்ல பல்வேறு இயக்கத்தினுடைய தலைமையை ஏற்கிறார்கள். இது ஒரு ஒரு புரிதலுக்காக சொல்றேன். இன்றைக்கு நாமெல்லாம் அவருடைய அடி ஒற்றி அவர் பின்னால் நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு என்பதை விட ஒரு வரம் என்று கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு இன்றைக்கு நாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே நம்முடைய பயணத்தை, நம்முடைய பாதையை வகுத்திருக்கிறோம். இந்த இவிஎம் ஐ பொறுத்தவரை நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இது முதன் முதலிலே இப்படி ஒரு வடிவத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல டிசைன் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல டிசைன் பண்ண மிஷினை எண்பதுல செயல்படுத்தி காட்டுறாங்க. இந்த மாதிரி ஒரு மிஷின் இருக்கு, வாக்குப்பதிவு வந்து பதிவு செய்யக்கூடிய ஒரு இயந்திரம் இருக்கிறதுன்னு. அது ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அப்பெல்லாம் வந்து வாக்குச்சீட்டு முறையில இங்க இருக்கக்கூடிய சில பேருக்கு தெரியும், வாக்குச்சீட்டுகளை எண்ணி முடிப்பதற்கு ரெண்டு நாள் ஆகும், இல்ல சில நேரங்களில் மூன்று நாட்கள் கூட ஆகும். நேரத்தை குறைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில், தொழில்நுட்பத்தை கடைபிடிக்கிறோம் என்கின்ற அடிப்படையில் எண்பதுல வந்து கட்சிகளை கூப்பிட்டு அதை காட்டுறாங்க. எண்பத்தி ரெண்டுல தான் முத முதல் வந்து கேரளால அதை நடைமுறைப்படுத்துறாங்க. ரொம்ப முக்கியமானது. கேரளால நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது அங்க எண்பத்தாறு பூத்துல ஐம்பது பூத்துல மிஷின் வைக்கிறாங்க. ஐம்பது பூத்துல மிஷின் வச்சு வாக்கு எண்ணுகின்ற பொழுது அது தொடர்பான ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது நீதிமன்றத்துல. வழக்கு பதிவு செஞ்ச உடனே என்ன பண்றாங்கன்னா, அந்த ஐம்பது ஓட்டிங் மிஷின்ல வாக்குப்பதிவு நடந்ததை நீதிமன்றம் ரத்து செய்து விடுகிறது. ரத்து செய்யும் பொழுது அவர்கள் குறிப்பிட்ட ஒரு மிக முக்கியமான காரணம், முதல் காரணம் என்னன்னா, நம்முடைய தோழர் ஷானவாஸ் அவர்கள் குறிப்பிட்டாரே, நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் மிக அழகாக மிக தெளிவாக இது ஏன் வேணான்றது ஒற்றை வரியில, நாம் போடுகின்ற வாக்கு அந்த மிஷின்ல செலுத்துறோம், அது நாம போட்டவங்களுக்கு தான் போய் சேர்ந்துதா என்பதை உறுதிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இல்லை. இதை எப்ப சொல்றாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துல முத முதல்ல இந்த மிஷினை கொண்டு வந்த எண்பத்தி ரெண்டுலயே அதை சொல்லிடுறாங்க. அதற்கு பிறகு என்ன ஆகுதுன்னா வந்து ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துல சிக்ஸ்டி ஒன் ஏன்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இந்த மிஷினை பயன்படுத்தலாம்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து தேர்தலை வந்து வாக்கு இயந்திரங்கள்ல நடத்துறாங்க.
இன்றைக்கு நாம் இதற்கான எதிர்ப்பு குரலை பதிவு செய்து கொண்டிருக்கோம். இந்த முறையில இந்த முறையில இன்றைக்கு இருக்கக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில கோரிக்கை வைக்கிறோம். இவிஎம் வேணும்னா இவிஎம் வச்சீங்கன்னா அந்த விவிபேட்ல இருக்கக்கூடிய வாக்குச்சீட்டுகளை என்னன்றதான் நம்ம கோரிக்கை. ஆனா இந்த இவிஎம் முறையே வேண்டாம் என்று அந்த சிக்ஸ்டி ஒன் ஏவே சேலஞ்ச் பண்ணாங்க இங்க இருக்கக்கூடிய அதிமுக. அன்றைக்கு அதனுடைய தலைவராக இருந்த ஜெயலலிதா வந்து அந்த சிக்ஸ்டி ஒன் ஏ என்கின்ற அந்த பிரிவே தப்பு, அது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, ஆகவே அதை எழுத்துடணும். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு வழக்கு போடுறாங்க. ஆனால் அந்த வழக்குல வந்து அவருடைய கோரிக்கை அல்லது வந்து பிரேயர் வந்து டிஸ்மிஸ் ஆயிடுது. அதற்கு பிறகுதான் வந்து படிப்படியா படிப்படியா நடைமுறைப்படுத்தி ரெண்டாயிரத்தி நாலுல முழுமையாக மக்களவை தேர்தலில் இந்த வாக்கு இயந்திரங்கள் கொண்டு வரப்பட்டது. இந்த வாக்கு இயந்திரங்கள் இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகி தொடர்ந்து வந்துட்டு இருக்கும் பொழுது சுப்பிரமணிய சாமி போட்ட ஒரு வழக்குல தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு என்ன வாக்கு வந்து போடுறோம், அது வந்து ஜனங்களுக்கு தெரியல, மக்களுக்கு தெரியல, எந்த சின்னத்துக்கு போட்டோம் அந்த சின்னத்துக்கு தான் போச்சான்னு தெரியல, அழுத்துறோம் லைட் எரியுது, லைட் எரிஞ்சா அவங்களுக்கு தான் போச்சுன்னு எப்படி தெரியும் அப்படின்னு அதற்காக தயார் செய்யப்பட்ட ஒரு இயந்திரம், ஒரு அமைப்பு தான் இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த V V PAT, voter verifiable paper audit trail என்கின்ற இந்த இயந்திரம். இந்த இயந்திரம் வந்த உடனே என்னாச்சுன்னா, நம்ம போடுறோம், இப்ப நாம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், நம்ம இந்த சின்னத்துக்கு தான் போடுறோன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஆனா அந்த சீட்டு நம்ம பாக்குறோமே தவிர பார்த்ததோட சரி, அந்த சீட்டு எந்த பயன்பாடும் இல்லை. எந்த பயன்பாடும் இல்லைன்னா என்றது கிடையாது. நம்முடைய அண்ணன் அய்யநாதன் அவர்கள் சொன்னாரு, கோர்ட்ல வந்து அவங்க ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு அஞ்சு மிஷின் என்றோம் நாங்க. இப்ப நம்ம ஷானவாஸ் அவர்களும் அதை பத்தி பேசினாரு, நீங்க எல்லாம் வந்து இதெல்லாம் எதிர்க்கிறீங்க, அப்புறம் எப்படி நீங்க எல்லாம் எலெக்ஷன் நின்று வெற்றி பெற முடியுதுன்னு. அதுல ரெண்டு முக்கியமான செய்தி. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தேர்தல் நடைமுறைகள்ல நாம வந்து ஒரு விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய நிலையில இருக்கிறோம். அதனால நாம என்னன்னா, இந்த தேர்தல் நடைமுறையில இந்த இவிஎம்ல முறையான வாக்குப்பதிவு நடைபெறுகிறதா, முறையாக அந்த இயந்திரங்கள்லாம் பாதுகாக்கப்படுகிறதா என்பது போன்ற விவரங்கள்ல நாம கொஞ்சம் விவரமா அதை செயல்பட்டு எந்த விதமான திருட்டு நடக்க போகுதுன்னு தெரிஞ்சா நாம அதுக்கு முன்னாடி எந்த வகையில காப்பந்து பண்ணணும், அது மாதிரியான முன்னேற்பாடு நடவடிக்கைகள்ல நம்ம பண்றோம். அதனால இங்க அத்தகைய ஒரு சூழல் எழவில்லை. இன்னொன்னு, பிஜேபி போன்ற கட்சிக்கு இங்க எந்த வகையிலும் ஒரு பிடிமானமும் இல்லை. அதனால அவங்க வந்து எதையும் பண்ண முடியல என்ற நிலையில வந்து இன்றைக்கு நாம் எல்லாம் தப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த விவிபேட் இயந்திரத்தை பத்தி அவரு ஐயநாதன் அப்படி தொட்டு காமிச்சிட்டு போனார். தேஷ்பாண்டேன்னு ஒருத்தர், மாதவ் தேஷ்பாண்டேன்னு ஒருத்தர் இப்ப சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரோ அல்லது வந்து சமூக நல அமைப்பின்ற தலைவரோ இல்ல, பல தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு தலைமை பொறுப்பை வகித்தவர். இன்னும் சொல்ல போனால் அமெரிக்காவினுடைய தொழில்நுட்ப ஆலோசகராக கூட இருந்தவர். இதுல வந்து ரொம்ப நிபுணத்துவம் பெற்றவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப சமீபத்துல நாம போடுறோம் ஓட்டை விவிபேட்ல, நம்ம பார்க்கும்போது நம்ம பானைக்கு போடுறோம், பானை சின்னம் வருது, நாம வந்துடுறோம். ஆனா அது பானை சின்னத்துக்கு தான் டிரான்ஸ்பர் ஆகுதுன்றதுக்கு வந்து எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. அந்த உத்தரவாதம் இல்லை என்பதோடு அதை வந்து மாத்த முடியுமானா மாத்த முடியும்ன்றார் அவர். வந்து அந்த டெக்னிக்கல் லாங்குவேஜ்ல, அந்த தொழில்நுட்ப மொழியில என்ன சொல்றாருன்னா, இதுல இருக்கக்கூடிய சின்னத்துக்கு நம்ம போடும் பொழுது பட்டனை அழுத்தின உடனே அந்த சின்னம் நம்ம பானை சின்னம்னா பானை சின்னத்துக்கு வந்து விழுந்துடுது சீட்டு. ஆனா அவங்க அந்த ப்ரோக்ராம்ல அவங்களுக்கு எந்த சின்னம் வேணுமோ, இப்ப தாமரை வேண்டும் என்று சொன்னால் தாமரை பக்கத்துல அந்த ப்ரோக்ராம்ல ஒரு ஆஸ்ட்ரிக்ஸ், ஒரு குறியீடு போட்டாங்கன்னா பானைக்கு விழுகின்ற மூன்றாவது எல்லா மூன்றாவது ஓட்டம், மூணாவதா போடுற நபருடைய ஓட்டு, ஆறாவதா போடுற நபருடைய ஓட்டு, ஒன்பதாவதாக போடக்கூடிய நபருடைய ஓட்டு அவர்கள் விரும்புகிற தாமரை சின்னத்திற்கு மாற்ற முடியும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப இதுல என்னன்னா, இன்றைக்கு ஏதோ அரசியல் கட்சிகள் என்கின்ற நிலையில வைக்கக்கூடிய கோரிக்கை இல்லை. இல்ல இன்னொன்னு, நாம வந்து தொடர்ச்சியா ஒரு முழக்கத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கோம், சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனத்தை வீழ்த்துவோம். இன்றைக்கு அந்த சனாதனம் கோலேச்சுகிறது, தலை தூக்கி இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு வந்து அரசியல் அதிகாரத்திலே அமர்ந்து கொண்டு அதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற பொழுது அவர்களை அரசியல் அதிகாரத்தை விட்டு விரட்ட வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அப்ப அந்த மக்கள் மன்றத்தில் நாம வந்து அதை வந்து கொண்டு போறோம், மக்கள் கிட்ட பெரிய பிரச்சாரங்களை கொண்டு போறோம். india முழுவதும் அவர்களுக்கான எதிர்ப்பு இருக்கிறது. எந்த மாநிலத்தில் தேர்தல் நடந்தாலும் தேர்தல் நடைபெறுவதற்கு மூன்று நாட்கள் முன்னாடி வர, இல்ல ரெண்டு நாள் முன்னாடி வர பிஜேபி அங்க தோக்கும், இல்ல பிஜேபி அங்க வந்து நெருக்கடியா இருக்குன்னு சொல்றாங்க. கவுண்டிங் ஆரம்பிச்ச உடனே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எதிர இருக்கிற கட்சி ஒரு எண்பது சீட் இருக்கும், இவங்க ஒரு நாற்பது சீட் இருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா இவங்க ஐம்பது அறுபது வாங்க, அப்படியே நேரம் ஆக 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 இவங்க வந்து நூத்தி இருபது நூத்தி முப்பது இருப்பாங்க, எதிர்க்க இருக்கிற கட்சி ஐம்பது அறுபதுன்னு ஆகுது. அப்ப தொடர்ச்சியாக வந்து இவர்கள் வந்து கை வைப்பது இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்கின்ற இந்த மின்னணு வாக்குப்பதிவு என்ற இந்த சிஸ்டம்ல. இப்ப நம்முடைய தலைவரை பொறுத்தவரை வள்ளுவர் சொன்னது போல நோய் நாடி நோய் முதல் நாடி என்பது போல சனாதனத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்பது, நாம் அவர்களை தேர்தலில் வீழ்த்த வேண்டும் என்பது நம்முடைய குறியீடாக இருந்தாலும் சரி, தேர்தலிலே மக்கள் ஆதரவளிக்காமல் நம்முடைய தலைவர் சொன்னது போல modi is E V M P M என்று சொல்லப்படுகிறது. இவிஎம் தான் வந்து அவரை பிஎம் ஆக்கியிருக்கு. இப்ப மக்கள்ல வந்து நம்ம ஆதரவு இருந்தாலும் கூட அவர்கள் எதிலே கவனம் செலுத்துறாருன்னா இவிஎம் கவனம் செலுத்துறாங்க. அப்ப நாம அதுல கவனம் செலுத்தி அதுல ஒரு நடைமுறையை மாற்றிட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் உண்மையிலேயே இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்துவதற்கான வியூகங்களை அனைத்து தளத்திலும் கொண்டு போகக்கூடிய, கொண்டு போய் கொண்டிருக்கக்கூடிய, வெற்றிகரமாக சாதிக்கக்கூடிய தலைவர் நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் தான். உங்களுக்கு தெரியும், அப்ப சொன்னாங்க india அளவுல வந்து காங்கிரஸ் கூட எப்படி யார் சேருவாங்க, இவரு அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி சேருவாரு, நிதிஷ்குமார் எப்படி சேருவாரு, அவர் போயிட்டாரு.
இவங்க மம்தா பானர்ஜி எப்படி சேருவாங்க, முலாயம் சிங் யாதவ் எப்படி சேருவாங்க, அப்படி பல ஊகங்கள்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் நம்பிக்கையோடு காங்கிரஸை மையப்படுத்தி தேசிய அளவிலே ஒரு கூட்டணி உருவானால் தான் பாஜகவை வீழ்த்த முடியும் என்கின்ற அடிப்படையில அதை முன்னெடுத்து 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 எவ்வளவு பேரை பார்க்கணுமோ அவ்வளவு பேரை சந்தித்து தலைவரிடம் பேசி அவரிடம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி, பிஜேபி என்பது அரசியல் ரீதியான எதிரி அல்ல, கொள்கை ரீதியான எதிரி என்பதை கடந்து கருத்தியல் ரீதியான எதிரி என்பதை வலிய பதிய வைத்து இன்றைக்கு அவர் விதைத்த விதைதான் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசும் முலாயம் சிங் யாதவும் கையெழுத்திட்டு இருக்கிறார்கள். இன்னும் சில கொஞ்ச நேரத்துல வெஸ்ட் பெங்காலையும் முடிஞ்சிடும், டெல்லியிலையும் முடிஞ்சிடும். அப்ப இன்றைக்கு இதை மட்டும் நம்ம ஒரு பக்கம் கொண்டு போறோம். மக்கள் ஆதரவு இருக்கிறது, அதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பையும் இன்றைக்கு india கூட்டணியின் சார்பில் india முழுவதும் அதை முன்னெடுக்கக்கூடிய வியூகத்தை வகுக்கக்கூடிய இடத்துல, அந்த india கூட்டணிக்கு வியூகத்தை வகுக்கக்கூடிய இடத்திலும் நம்முடைய தலைவர் இருக்கிறார் என்கின்ற வகையில் தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நான் சொன்னது மாதிரி நம்ம போடுற ஓட்டு நம்ம கண்ணுக்கு தெரியுது அந்த சீட்ல. அப்ப அதை என்னன்னா உண்மையான ரிசல்ட் வரும். இதுதான் தலைவருடைய புரிதல். தலைவர் வந்து அதை புரிந்து கொண்டுதான் அதை எண்ணுங்கன்றார். இப்ப நான் போடுற ஓட்டு இதுல இன்னொன்னு என்னன்னா, வாக்குச்சீட்டு முறையில வாக்கு பேப்பர் கொடுக்குறாங்க. பேப்பர் கொடுத்ததோட அந்த எலெக்ஷன் ஆபீஸுக்கு நமக்குமான தொடர்பு விட்டு போகுது. இல்ல சின்னத்தை போடுறோம், அந்த பாக்ஸ்ல கொண்டு போய் போடுறோம், அதோட எண்ணும் பொழுது அதை எடுத்து பாக்குறாங்க. அப்ப நேரடியா ஒன் டு ஒன் கான்டாக்ட் இருக்கு. ஆனா இங்க என்ன ஆகுது, நீங்க பேலட் பாக்ஸ்ல போடுறீங்க, ஒரு மிஷின்ல அழுத்துறீங்க, அதுல லைட் எரியுது. நான் போட்ட ஓட்டு இந்த மிஷின்ல இல்ல, எந்த மிஷின்ல இருக்குன்னா இன்னொரு மிஷின்ல இருக்குன்றான். இப்ப என்னன்னா ரெண்டு மிஷினுக்கு நடுவுல இந்த விவி பேட்டை விடுறான். இந்த விவி பேட் என்ன பண்றேன், நான் வந்து பானைக்கு போட்டேன்னா லைட் எரியுது, ஓகே பானை லைட் எரியுது, ஓகே சீட்டு வருது, லைட் எரிஞ்சிடுச்சு, சீட்டு வந்துடுச்சு. ஆனா ஓட்டு அங்க போச்சானா அதுக்கு உத்தரவாதம் இல்ல, ஓட்டு போகல என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்ப அதற்காகத்தான் அதை எண்ண வேண்டும் என்கின்றோம். இன்னும் கூட என்ன சொல்றாங்கன்னா, அந்த டெக்னிக்கல் அந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள், நம்ம ஓட்டு போடுற மிஷின் பேலட் யூனிட் ஒன்னு இருக்கு, கண்ட்ரோல் யூனிட் ஒன்னு இருக்கு. இன்னைக்கு கூட நம்ம எஸ் இது அனுப்பணும், ப்ளூடூத்ல அனுப்பணும்னா என்ன பண்றோம், எந்த போன் வேணா எந்த ப்ளூடூத்துக்கு வேணா அனுப்ப முடியுமா? ஃபர்ஸ்ட் பேர் பண்றோம். ரெண்டு போனை பேர் பண்ணாதான் இந்த போன்ல இருக்க மெசேஜ் இந்த போனுக்கு போகும். அப்ப அந்த ரெண்டு மிஷினும் இணைக்கப்படணும். இணைச்சாதான் வேற மிஷின் உள்ள வர முடியாது. ஆனால் இன்றைக்கு ஓட்டிங் மிஷின் அப்படி கிடையாது. நாம போடுற கண்ட்ரோல் பேலட் யூனிட் இல்லாம எந்த பேலட் யூனிட் வேணா எந்த கண்ட்ரோல் யூனிட்ல வேணா சொருகலாம். ஓட்டு எல்லாம் ஓட்டு எண்ணி முடிச்ச பிறகு கண்ட்ரோல் யூனிட் தனியா எடுத்துட்டு போறாங்க. கண்ட்ரோல் யூனிட்ல இன்னொரு பேலட் யூனிட்டை கனெக்ட் பண்ணி கூட நம்ம வாக்கு போடலாம். ஆக இத்தகைய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. இன்றைக்கு மீண்டும் அந்த பேலட் பாக்ஸ் முறைக்கு போவது என்பதில் சில நடைமுறை சிக்கல் எல்லாம் இருக்கக்கூடும். அதை காரணமாக காட்டி புறம் தள்ளக்கூடும் என்பதற்காகத்தான் சிந்தித்து இந்த முடிவை, இந்த செயல் திட்டத்தை நம்முடைய மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இப்ப எங்க எலெக்ஷன்லாம் கூட சும்மா எல்லாம் கவுண்ட் பண்ணி முடிச்சுட்டாங்க. முடிச்ச பிறகு அவர் சொன்ன மாதிரி, அண்ணன் ஐயனார் சொன்ன மாதிரி, எனக்கு தெரிஞ்சு தேர்தல்ல இந்த அஞ்சு பொட்டி என்றாங்கல்ல, லட்சத்துல ஒரு பொட்டி கூட அந்த விவி பேட்ல இருக்கிற சீட்டும் இந்த மிஷினும் ஒத்து போகாது.
ஏன்னா இது மாதிரியான நிலைப்பாடெல்லாம் இருக்கு. ஆக நம்முடைய தலைவர் முன்வைத்திருக்கிற கோரிக்கை என்பது இது ஏதோ வாக்கு இயந்திரம் தொடர்பானதல்ல, இது இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுவது, இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்கின்ற வகையிலே இதை முன்னெடுத்திருக்கிறார். இன்னும் குறிப்பாக சனாதன சக்திகள் கையிலே அதிகாரம் தொடர்ந்து இருக்கிறது என்கின்ற அந்த நிலையிலே அதை தகர்க்க வேண்டும் என்று சொன்னால் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த கோரிக்கையை முன்னெடுத்திருக்கிறார். வழக்கம் போல அவருடைய கோரிக்கைகள் பல்வேறு நிலைகளிலே பல்வேறு தருணங்களில், அது மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப் திட்டமாக இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடில அந்த வருமான வரம்பிலே சில நடைமுறைகளை கொண்டு வருவதிலே தகர்த்ததாக இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை மருத்துவ படிப்பிலே உறுதி செய்ததாக இருந்தாலும் சரி, இவை அனைத்துமே தேசிய அளவிலான நிலையிலே அவர் எடுக்கக்கூடிய நகர்வுகள் வெற்றியை ஈட்டியிருக்கிறது. இதற்கும் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஜனநாயகம் நிலைநாட்டப்படும். dalit அரசியல் தலைமை நாட்டுவோம். நாட்டை தலைகீழாய் புரட்ட தோழமை போற்றுவோம். நன்றி, வணக்கம். ஜெய்பீம்.